இப்போ இரண்டாம் கட்ட தலைவர் மூன்றாம் கட்ட தலைவர் இருக்காங்கல்ல, அவங்க வந்து சொல்லப்படுகின்ற கருத்தை கேட்டு அவரிடம் கேட்டவர்கள் எனக்கும் நண்பர்கள், அவர்கள் என்னிடம் வந்து சொல்லி கொண்டிருக்காரு. இப்போ எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க.
அவங்க எல்லாம் சேரணும்னு அங்க வலியுறுத்துறாங்களா?
ஆமாம், சேரணும் வலியுறுத்துறாங்க, எண்ணத்தில் இருக்கிறாங்க.
அவங்க உள்ள சொல்றாங்கன்னு சொல்றாங்க, பத்திரிகையில வருதுன்னு சொல்றீங்க, ஆனா யாரும் வெளியில சொல்ல மாட்டேங்கிறாங்களே. சொல்ல வேண்டிய இடம், அழுத்தங்கள் கொடுக்க வேண்டிய இடம் கட்சி போரும். வெளியில பத்திரிகையில கூட சொல்ல வேண்டாம். அங்க கட்சி போரும் பொதுக்குழுலயோ மாவட்ட கூட்டங்கள்லயோ
இல்லை, சொல்லப்பட்டிருக்கலாம், என்னை சந்தித்தவே நீங்கள் வெளியே சொல்லக்கூடாது
ஓ
அப்படிங்கிற ஒரு நிர்பந்தம் இருக்கலாம். தெரியாதுல்ல நம்மளுக்கு.
வலியுறுத்தினதை வெளியில சொல்லாதீங்கன்னு பொதுச் செயலாளர் சொல்லியிருப்பாங்க.
அது தெரியல, அது என்ன அவங்கவுங்க மனசாட்சி தானே சார்.
எவ்வளவோ பேர் விரும்பலாம், ஆனா ஒருத்தர் விரும்பாம இந்த ஒருங்கிணைவு சாத்தியம் இல்லை. கட்சி பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நினைக்காம ஒருங்கிணைவு சாத்தியம் இல்லை. அதுதானே யதார்த்தம். சரி, நீங்க விரும்பலாம், அந்த கட்சியில எல்லாரும் விரும்பலாம், அந்த 2-3 பேர் கூட விரும்பலாம்,
அது வந்து பொதுமக்கள் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, பத்திரிகைகளும் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க, தொலைக்காட்சியிலுடைய சகோதரர்களும் அதை பதிவு பண்ணுறாங்க. அவர் ஒருத்தர் மட்டும் தானே அந்த பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஆனா அவர் மாறாம நிலைமை மாறாதுல்ல.
அந்த நிலைமை உறுதியாக மாறும்.